இளந்தென்றல் வந்து வெற்றியை காதோடு கவிப்பாட, வான்மழையும் வாழ்த்துரைக்க, கிங்கிணியென கைபேசியும் பன்மொழியில் பாடம் ஒப்பிக்க, பொன்றா உலகில் நன்றாய் வென்றாய் எனும் நற்பெயரோடு வென்று புகழ் கண்டு மென்று வளம் கொண்டு இன்று நம் கோடை பண்பலை நூறு புள்ளி ஐந்து இருபத்தி ஆறாவது உதய விழாவை சிறப்பாய் கொண்டாடி கொண்டிருக்கிறது என்பதை மன மகிழ்வோடு தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகிறேன். பிரேமா ஜெகன். நன்றி நேயர்களே.
அகில இந்திய வானொலி கொடைக்கானல் நூறு புள்ளி ஐந்து பண்பலையின் இருபத்தி ஆறாவது ஆண்டு துவக்க விழாவில் நேயர்களே சுமார் பதினைந்து கிலோ கேக்கினை வாங்கி வந்து கேக் வெட்டி கொண்டாட்டம். தற்போது நவீன தொழில்நுட்பத்திலும் போஸ்ட் கார்டு மூலம் பழைய பாடல்களை கேட்டு மகிழும் நேயர்கள். மலைகளின் இளவரசியான கொடைக்கானலில் நகரின் மைய பகுதியில் அமைந்துள்ள நூறு புள்ளி ஐந்து கோடை பண்பலையின் இருபத்தி ஆறாவது ஆண்டு துவக்க விழா நடைபெற்றது. இந்த கோடை பண்பலைக்கு இருபத்தி ஆறாவது உதய விழாவிற்கு தமிழக அரசியல் கட்சி தலைவர்கள், சினிமா பிரபலங்கள், நடிகர்கள், இசையமைப்பாளர்கள், வாசகர்கள் என பல்வேறு தரப்பினரும் தங்களது வாழ்த்துக்களை தொலைபேசி வாயிலாக தெரிவித்துள்ளனர். மேலும் அகில இந்திய வானொலி நூறு புள்ளி ஐந்து கோடை பண்பலையானது தமிழகத்தில் இருபத்தி நான்கு மாவட்டங்களிலும் நேரடியாக இரண்டு கோடி வாசகர்களை இணையதளம் வாயிலாக உலகம் முழுவதும் ஐந்து புள்ளி ஐந்து கோடி வாசகர்களை தன்னுள் ஈர்த்து கொண்டுள்ளதாகவும், சாமானிய மக்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான விவசாயம், வேலைவாய்ப்பு, மருத்துவம் பற்றிய கேள்விகளுக்கு அலைவரிசை வாயிலாக பதில்கள் வழங்கப்படுவதாக நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவிக்கின்றனர். இவ்விழாவினை சிறப்பிக்கும் விதமாக தேனி, திண்டுக்கல், கரூர், தாராபுரம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து நேயர்களே சுமார் பதினைந்து கிலோ எடை கொண்ட கேக்கினை வாங்கி வந் கேக்கினை வாங்கி கொண்டு வந்து பண்பலை பணியாளர்களுடன் இணைந்து கேக் வெட்டியும் பிறந்த நாள் வாழ்த்து பாடியும் சிறப்பாக துவக்க விழாவை கொண்டாடினர். மேலும் வாசகர்கள் தற்போது நவீன தொழில்நுட்பத்திலும் மக்கள் மத்தியில் மறந்துள்ள போஸ்ட் கார்டு மூலமும் தங்களுக்கு பிடித்த இசை பாடல்களை கேட்டு தற்போதும் மகிழ்ந்து வருகின்றனர். மேலும் இந்த பண்பலையில் காலை ஐந்து மணிக்கு துவங்கி இரவு பனிரெண்டு மணி வரை இளைஞர்கள், சிறுவர்கள், பெண்கள், முதியோர்கள் உள்ளிட்டோர்களுக்கு ஏற்ப காலை, மாலை, இரவு, நண்பகல் உள்ளிட்ட நேரங்களுக்கு ஏற்ப பாடல்கள் இசைக்கப்பட்டு வருகிறது.
இந்த பண்பலையானது இசைத்தட்டு மூலம் துவங்கி கேசட், சிடி, பென்டிரைவ் உள்ளிட்டவைகள் மூலம் தற்போது வரை இசைகள் இசைக்கப்பட்டு வருகிறது. மேலும் இருபது வருடங்களுக்கு முன் இசைத்தட்டுகள், கேசட்டுகளை தற்போது வரை இந்த பண்பலையில் பாதுகாத்து வருவதும் குறிப்பிடத்தக்கது ஆகும்.
அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் கோடை பண்பலை நூறு புள்ளி ஐந்தின் அறிவிப்பாளர் உங்கள் லட்சுமி நாகேந்திரனின் வணக்கம். கோடை பண்பலை நூறு புள்ளி ஐந்திற்கு இருபத்தி ஆறாவது உதய விழா இருபத்தி ஆண்டை நிறைவு செய்து இருபத்தி ஆறாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறது. மிக்க மகிழ்ச்சி. கோடை பண்பலை நேயர்கள் வந்து மொழியோடு இணைந்த ஒரு அன்பு பண்பலை அப்படின்னு சொல்லலாம். அந்த மொழியோடு இணைந்தது தமிழ், ஆங்கிலம் கலவாத ஒரு தமிழ், அழகு தமிழை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் கோடை பண்பலை நூறு புள்ளி ஐந்தின் சிறப்பு. எப்படி சொல்லணும் அப்படின்னு சொன்னா, கோடை பண்பலை நூறு புள்ளி ஐந்து ரெண்டாயிரத்துல ஆரம்பிக்கும் போது கணினியோட தாக்கம் வந்து அதிகம் கிடையாது, அதனுடைய ஆக்கிரமிப்பு ரொம்ப கம்மி தான். அந்த வகையில நாங்க வந்து இசைத்தட்டுக்கள் எல்லா விஷயமும் டேப் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இசைத்தட்டுக்களை வச்சுதான் விளம்பரமா இருக்கட்டும், பாடல்களா இருக்கட்டும், நேயர்கள் ஒளியேற்றம் எல்லாமே அதுல இருந்து தான் போயிட்டு இருந்தது. அதனுடைய பரிமாற்றம் அப்படியே வளர்ந்து வளர்ந்து கணினியோட தாக்கம் வருவதற்கு முன்பாக சிடி அதை வச்சு அடுத்து நாங்க வந்து பயன்பட ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் முழுமையா ஆக்கிரமிப்போட வந்த கணினியோட சேர்ந்து எங்களுடைய வளர்ச்சி உச்சத்துல இருக்குன்னு தான் நாங்க சொல்ல முடியும். அதை கர்வத்தோடையும் பெருமிதத்தோடையும் நாங்க சொல்லிக்குவோம். இப்ப வந்து சொல்லவே முடியாது, அஹ் உலகெங்கும் இருபத்தி நான்கு மாவட்டங்களையும் தாண்டி வெளி மாநிலங்கள், வெளிநாடுகள் எல்லாமே நியூஸ் ஆன் ஏர் அப்படின்ற ஒரு ஆப்லையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நிறைய நேயர் சொந்தங்களை வந்து உருவாக்கி தன்னகத்தை தக்க வச்சுக்கிற ஒரு எஃப்எம் வந்து கோடை FM நூறு புள்ளி அஞ்சு. அதில் நாங்கள் ரொம்ப கர்வப்படுறோம். இருபத்தி ஆறாவது உதய நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். விடைபெறுகிறேன் அறிவிப்பாளர் லட்சுமி நாகேந்திரன்.
வணக்கம், நான் உங்கள் கோடை பண்பலை நூறு புள்ளி ஐந்து அன்பு அறிவிப்பாளர் வீணா வீரபத்ரன். எங்க பண்பலை இன்று இருபத்தி ஆறாவது உதய விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறது. காலையில நான்கு ஐம்பத்தி மூணுக்கு பக்தி பரவசத்தோட துவங்கும் கோடை பண்பலை நூறு புள்ளி ஐந்து இரவு பன்னிரண்டு மணி வரை பல்வேறுபட்ட பலதரப்பட்ட நிகழ்ச்சிகளை அனைத்து விதமான நேயர்களுக்கும் தந்து கொண்டே இருக்கிறது. காலை ஒன்பது மணிக்கு வரும் தலையங்க நிகழ்ச்சியான வானவில், ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை வரும் செப்புக செந்தமிழ், இரவு எட்டு மணிக்கு வரும் இளமை பேசுகிறது, ஒன்பது மணிக்கு வரும் கொடைத்தென்றல், இது போன்ற பலதரப்பட்ட நிகழ்ச்சிகள். அது மட்டும் இல்லைங்க, போஸ்ட் ஆபீஸ்ல போஸ்ட் கார்டு அப்படின்ற ஒரு விஷயத்த இன்னைக்கு இருக்கிற மாணவர்கள் பார்த்திருப்பாங்களா அப்படின்னு கூட தெரியல. ஆனா இன்றோ எங்க பண்பலையில போஸ்ட் கார்டு அப்படின்ற விஷயத்த வச்சு மதியம் ஒரு மணிக்கு நெஞ்சில் நிறைந்தவை அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்கோம் பழைய பாடல்களுக்காக. இப்படி பலதரப்பட்ட நிகழ்ச்சிகளை தந்து கொண்டிருக்கும் கோடை பண்பலையின் இருபத்தி ஆறாவது உதய நாளில் இன்னும் பல்வேறு நிகழ்ச்சிகளை தொடர்ந்து தந்து கொண்டிருக்கும் கோடை பண்பலை நூறு புள்ளி ஐந்து நூறாண்டு தொட கோடை பண்பலையின் சார்பாக நேயர்களுக்கு எங்கள் அன்பான வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம்.